ஹலோ, இன்றைக்கி ரீடிங் என்ன மெசேஜஸ் பார்க்கலான்னு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வம் தெய்வம் சக்தி இல்லை ஒரு ஹோலி ஸ்பிரிட்ஸ் ஏதாவது உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்க உங்களுக்கு எதனா மெசேஜ் சொல்ல நினைக்கிறாங்களா என்னன்றதை பற்றி பார்ப்போம். Message. Okay, first card. Okay okay three one two three three நம்பர்ஸில் வந்து three piles, one two and three numbers. இந்த மூணு நம்பரில் உங்களுக்கு எந்த நம்பர் நீங்கள் உங்கள் மைண்டில் வருதோ அந்த நம்பர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. Okay, first pile one number one select பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ், உங்கள் வீட்டில் இருக்க தெய்வம் சக்தி இல்லைன்னா உங்கள் ஹோலி ஸ்பிரிட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க உங்ககிட்ட என்ன மெசேஜ் கன்வே பண்ண நினைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். Okay, number one pile one select பண்ணவங்க, நம்பர் ஒன், லைஃப்பில் நீங்கள் நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு தடையாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறாங்களா? அவங்க என்ன மெசேஜஸ் சொல்கிறாங்க? உங்கள் வீட்டில் அது பைல் ஒன் நீங்கள் செலக்ட் பண்ணவங்க, சாரி செலக்ட் பண்ணவங்க உங்கள் வீட்டில் வந்துட்டு ஒரு தெய்வ சக்தி இருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் லவ்ட் ஒன்ஸ் அந்த மாதிரியான பர்சன் யாரோ இருக்கிறாங்க. அதிகமாக உங்களை பற்றி கேர் பண்ணுற பர்சன், நீங்கள் ஒரு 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 காலத்தில் நீங்கள் அவங்க எல்லாமே அவங்க தான் சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்த பர்சனாக இருக்கலாம். அதிகமான அன்பு பாசம் உங்கள் மேலே வச்சுக்கிட்டு இருந்த பர்சனாக இருக்கலாம். அவங்களுடைய அந்த ஹோலி ஸ்பிரிட்ஸ் உங்கள் வீட்டில் இருந்து உங்களுடைய ஆன்செஸ்டராக கூட இருக்கலாம். அவங்க இருந்து உங்களை வந்துட்டு அவங்க உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. சரியா?
சில பேருக்கு ஆன்சஸ்டர்ஸாக இருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு உங்களுடைய ஃபேமிலியில் யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ரொம்பவே நெருங்கின பர்சன், ரொம்பவே பிடிச்ச பர்சனாக இருக்கலாம். அவங்க வந்துட்டு உங்களை பாதுகாத்துட்ருக்குறாங்க. மேபி ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் ஈவிலாய் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களை சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குது. உங்களை வந்துட்டு அதுலேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க, உங்களை அதுலேருந்து பாதுகாக்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் டவுன் ஆகிற நேரத்தில், நீங்கள் வந்துட்டு கஷ்டப்படுற நேரத்துலலாம் உங்களை வந்துட்டு ஒரு நியூ எனர்ஜிக்கு எடுத்துகிட்டு வரதே அவங்களா தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஹோலி ஸ்பிரிட்ஸ் தான் இருக்கிறாங்க. ஹோலி ஸ்பிரிட்ஸாக இருக்கலாம், உங்களுடைய ஆன்சஸ்டராக இருக்கலாம், உங்களுடைய ஃபேமிலியில் உங்களுக்கு பிடிச்சவங்க யாருன்னா இப்போ உங்கள் கூட இல்லைன்னா அவங்க உங்களை பாதுகாத்துட்ருக்குறாங்க எல்லா விதத்திலும் இருந்தும். மணி விஷயத்தில் ரொம்ப நீங்கள் வந்துட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு காசும் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு நீங்கள் அதிகமாக கணக்கு பார்த்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் சம்பாதிக்கிற மாதிரி இருக்குது ஒவ்வொரு விஷயம் உங்கள் லைஃப்பில். சில பேருக்கு மணி விஷயமா இருக்கும், சில பேருக்கு உங்களுடைய லைஃப் சுச்சுவேஷனில் சில விஷயங்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது கூட இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது சுச்சுவேஷன்ஸை. Ace of Swords and Knight of Swords. உங்களை அதிகமாக அவங்க வந்துட்டு லவ் பண்ணுறதா சொல்கிற மாதிரி இருக்குது இந்த கார்ட்ஸில். உங்களை எப்போவுமே உங்களை வந்து பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் அவங்க வந்துட்டு உங்களை ப்ரே பண்ணுற மாதிரி இருக்குது. சாரி, உங்களை வந்து கேர் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுடைய ஹார்ட் வந்துட்டு ஹர்ட் ஆகும் போதெல்லாம் வந்து அது அவங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்குற மாதிரி இருக்குது, பெயின் கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பெயின், ஒரு ஒரு வலி நீங்கள் அனுபவிக்கும் போது அது வந்துட்டு உங்களுக்கு ஹீல் பண்ணுறதுக்காக அவங்க வந்து உங்களை வந்துட்டு சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குது. உங்களை ஹீல் பண்ணுறதுக்காக அவங்க அதிகமாக வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது.
எந்த விஷயமா இருந்தாலும் பேலன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. உங்களை நெ சுற்றி நிறைய ஈவில் ஐஸ், நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்துட்டு இன்னும் அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குன்னா, ஃபினான்ஷியல் விஷயமா இருந்தாலும் சரி, வேறு எதனா லைஃப் சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியாமல் இல்லை அந்த சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக அவங்க வந்து வெளியில் வருவீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஸ்லோ ப்ராசஸ் எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. ஸ்லோ ஸ்லோவாக எல்லா என்ன விஷயமா இருந்தாலும் ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணுங்கள், எதுவுமே அவசரப்பட்டு பண்ணாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங் பைல் ஒன். திரும்ப திரும்ப கேர்ஃபுல், அந்த ஒரு வேர்ட் திரும்ப திரும்ப எனக்கு கேட்டுகிட்டே இருக்குது. கேர்ஃபுல். நிறைய ஒரு நெகட்டிவ் பேட் எனர்ஜி உங்களை சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டப்படும் போது உங்களை ஹீல் பண்ணுறதுக்கு பண்ணுறது அவங்களா தான் இருக்கிறாங்க. உங்களுக்காக அவங்க ப்ரே பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களுடைய லைஃப்பில் இருக்க சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்குற சில விஷயங்கள், நல்ல விஷயங்களை வந்துட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறதே அவங்களா தான் இருக்கலாம். மேபி உங்கள் வீட்டை பாதுகாக்கிறது, உங்களை பாதுகாக்கிறது எல்லாமே அவங்களா தான் இருக்கிறாங்க.
ஹலோ
ஓகே, பைல் டூ போகலாமா? Pile two.
க்ளோஸா? அப்படியா?
Okay, pile two
இன்னைக்கு
pile two select பண்ணவங்க உங்கள் லைஃப்பில் நிறைய பேர் வந்து குறுக்கிடுற மாதிரி இருக்குது. நம்பர் டூ செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்ஸ், தேவையில்லாத சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் சடன் சடனாக குறுக்கிடுற மாதிரி இருக்குது. ஏதோ சில விஷயங்கள் நீங்கள் ரொம்ப வந்துட்டு ஒரு இரிட்டேட் மைண்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கோபமாகவும் இருக்கிறீங்க. ஏதோ ஒரு விஷயம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல்.
ஹலோ,
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது எனக்கு. பைல் டூ நீங்கள் செலக்ட் பண்ண விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பைல் டூ நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க தெய்வ சக்தி என்னவா இருக்குது? மேபி பைல் டூ செலக்ட் பண்ணுவோம் உங்களை சில பேர் வந்துட்டு சம் ரிச்சுவல்ஸ் பண்ணுற பர்சன்ஸாக எனக்கு தெரியுது. ரிச்சுவல்ஸ் ஏதோ பண்ணுறீங்க, அது மூலிமா ஏதோ ஒரு எனர்ஜி நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கும் உங்களுக்கும் சில பேர், எல்லாருக்கும் சில பேருக்கு நான் சொல்கிறேன் இந்த விஷயம், நீங்கள் வந்துட்டு அந்த ரிச்சுவல் மூலமாக ஏதோ ஒரு எனர்ஜியை நீங்கள் வீட்டுக்குள்ளே உங்களை உங்களுடைய வீட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் ஒரு ப்ரொடெக்ஷன் ஏற்படுத்தி வச்ச மாதிரி இருக்குது. உங்களில் சில பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஏதோ சில இஷ்யூஸ் உங்கள் வீட்டில் கண்டினியூஸாக இருக்கிறதுனால நீங்கள் ஏதோ ஒரு அந்த மாதிரி பண்ணுற பர்சன்ஸ் கிட்ட போயிட்டு ஏதோ சம் ரிச்சுவல்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக ஏதோ ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் வச்ச மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் பண்ண அந்த விஷயத்தினால அந்த எனர்ஜி நீங்கள் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தீங்க, அவங்களால உங்கள் வீட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ரொடெக்டடாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இங்கே தெரியுது. எனக்கு ஏதோ சம் எனர்ஜி ரிச்சுவல் மூலமாக அந்த எனர்ஜியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் உங்கள் வீட்டு ப்ரொடெக்ஷனுக்காகவும் உங்களுக்காகவும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி எனர்ஜி தான் இங்கே தெரியுது. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் ரிச்சுவல் பண்ணிவிட்டு அந்த விஷயம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேர் ஃபாரினில் இருக்கீங்க, ஏதோ வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் ஊரில் இருந்து அந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல உங்கள் ப்ரொடெக்ஷனுக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் வச்ச மாதிரி நீங்கள் எனக்கு தெரியுது. Empress, wow wow wow. Pile two நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் எனர்ஜி இருக்கக்கூடிய பர்சன். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிறது ஒரு ஒரு ரொம்ப பவர்ஃபுல், ஒரு யூனிக்கான ஒரு பவர்ஃபுல் எனர்ஜி தான் நீங்கள் உங்கள் ப்ரொடெக்ஷனுக்காக நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க. சில பேர் நீங்களாக அந்த ரிச்சுவல் பண்ணி இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்படுற அந்த ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக ஏதோ வேறு ஒரு இடத்துல இருந்து அந்த எனர்ஜி எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சதுனால அந்த எனர்ஜி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேருக்கு வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணுற ஒரு சில பர்சன்ஸ் கிட்ட போயிட்டு அந்த மாதிரி எனர்ஜி நீங்கள் அவங்களுக்கு பண்ண வச்சு ரிச்சுவல் பண்ண வச்சு அந்த எனர்ஜி நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் வச்ச மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு ப்ரொடெக்ஷன் உங்கள் வீட்டுக்கு கிடச்சிட்ருக்கு, உங்களுக்கும் கிடச்சிக்கிட்டு ரொம்ப பவர்ஃபுல் எனர்ஜி, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் எனர்ஜி. அதிகமான ஒரு பேட் நெகட்டிவ் வைப் இருக்கிற பர்சன்ஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸ் உங்ககிட்டயும் உங்கள் வீட்டையும் வந்து கிட்ட நெருங்காதபடி அந்த ஒரு ப்ரொடெக்ஷன்றது பாதுகாத்துட்ருக்குறாங்க. நான் வந்து இவங்க வந்துட்டு ஒரு ஆன்செஸ்ட்ராவோ ஒரு எந்த ஒரு லேபிளும் சொல்ல முடியாது, யாரோட நேமும் நான் சொல்ல முடியாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் எனர்ஜி, நான் சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி ரொம்ப பவர்ஃபுல் எனர்ஜி. ஓகே, அவங்க உங்களுக்கு எதனா சொல்ல நினைக்கிறாங்களான்னு பார்ப்போம். உங்களுக்கு எதனா மெசேஜ் கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு. Message pile two message pile two, நீங்கள் ஏதாவது ஒரு பேட், ஒரு டாக்ஸிக் பர்சன், ஒரு டாக்ஸிக் எனர்ஜி, இல்லை ஒரு டாக்ஸிக்கான ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப், அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஆக்ஷன் எடுக்க சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய நீங்கள் நினைக்கிற அந்த விஷயம் உங்களால் ஜெயிக்க முடியும். அந்த விஷயத்துலேருந்து உங்களால் வெளியே வர வர முடியும். உங்களுக்கான ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக அது பண்ண முடியுன்றது தான் அவங்க ஒரு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் அந்த இடத்துலையே இருந்துட்டு நீங்கள் அனுபவிச்சுட்டு அனுபவிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஏதோ ஏதோ ஒரு வழி, ஏதோ சில விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் அதை அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கீங்க. யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுங்க. சீக்கிரமாக அந்த விஷயம் உங்கள் உங்களோட உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த விஷயம் நல்ல விதமாக முடியுன்றது தான் சொல்கிறாங்க. Swords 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 I to action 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 தேவை. நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு ஆக்ஷன் தேவை. ஓகே, இதுதான் உங்களுக்கான ரீடிங். பைல் டூ. பைல் த்ரீக்கு போகலாம். நம்பர் த்ரீ செலக்ட் பண்ணவங்க, நம்பர் த்ரீ செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நம்பர் த்ரீ உங்களுக்கான ரீடிங். நம்பர் த்ரீ நீங்கள் வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டட் பர்சனாக இருக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் அதிகமாக யூஸ் பண்ணுற பர்சனாக இருக்கலாம். நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் லைஃப்பில் பண்ணுற விஷயங்கள். ஓகே, இருக்கட்டும்.
Pile three நீங்கள் செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கான உங்கள் வீட்டில் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எனர்ஜியாக இருக்குது. பைல் டூவும் சரி, பைல் த்ரீயும் சரி, டிஃப்ரெண்ட் எனர்ஜி. பைல் த்ரீ நீங்கள் செலக்ட் பண்ணுறவங்க வந்துட்டு நீங்கள் வணங்குற தெய்வம் காவல் தெய்வம். ஆனால் இது மற்றவங்க வணங்குற காவல் தெய்வம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், அவங்கள விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏதோ ஒரு <laughs> டிஃப்ரெண்ட்டான ஒரு தெய்வத்தை நீங்கள் வணங்குற மாதிரி, டிஃப்ரெண்ட் தெய்வம்னா அந்த மாதிரி ஒரு ஒரு எனர்ஜியை வந்துட்டு நீங்கள் தெய்வமாக நினச்சி வணங்குற மாதிரி இருக்குது. சில பேர் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் வித்தியாசமான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. மேபி சில பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மதர் நேச்சர் அவங்கள வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வணங்குற மாதிரி இருக்கும். சில பேர் வந்துட்டு கடலில் கடல் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு தனி தெய்வம் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தெய்வம் ஒரு தேவதை அந்த மாதிரி வழிபடுவாங்க, அந்த மாதிரி வணங்குறவங்களா இருப்பீங்க. சில பேர் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் இதுதான், இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்குற விதம், நீங்கள் வணங்குற கடவுள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப ஒரு யூனிக்கான பர்சனாக எனக்கு தெரியுதுங்க. பைல் த்ரீ உங்களுக்கான மெசேஜ், உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதும் உங்களை உங்களுக்கு ஒரு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்துட்டுருக்கு. பைல் த்ரீ நீங்கள் அவங்க நீங்கள் வணங்குறதுனால நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. மேபி அந்த நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கிறதா தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எனர்ஜி, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒருத்தங்க தான் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கடவுளாக நீங்கள் வணங்கிட்டு இருக்கீங்க.
ஓகே, கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான எனர்ஜி, டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் தான் நீங்கள் பண்ணிட்டீங்க. Like mother nature, mother nature ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எனர்ஜி நீங்கள் வழிபடுறதா இருக்கீங்க. சில பேர் வந்துட்டு ஒரு எஜிப்சியன் காட் நீங்கள் வழிபடுற மாதிரி இருக்கும். சில பேர் வந்துட்டு ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் யாருமே வழி வழிபடாத ஏதோ ஒரு விஷயம், அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் பண்ணிட்டுருக்கீங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ், ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த விஷயத்தை உங்களுக்காக நீங்கள் அதிகமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்ன்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இதுதான் உங்களுக்கான reading. Pile three, short short reading. Tortoise சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குமா யாருக்காவது? டாட்டாய்ஸ் ஆமை சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், பார்க்குறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதோ சம்திங் ஆமை வந்து ஏதோ சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயம். ஓகே, கண்டிப்பாக நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்கள் லைஃப்பில் இருக்குது. நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் நீங்கள் பண்ணுற இந்த விஷயங்கள்னால உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. சில பேருக்கு உங்கள் லைஃப்பில் தேவைப்படுற விஷயங்கள், சில பேர் ஏதோ ஒரு நாலேஜ்க்காக நீங்கள் எதிர்பார்த்து பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்கில்ஸ், நாலேஜ், அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்ருக்கு. Okay, take care, God bless.